ஹாய் மக்களை, நான் உங்கள் ஜேஆர். இன்னைக்கு அதிகாலையில் பக்கத்து மாநிலமான கேரளாவில் உங்களுக்கெல்லாம் மிகவும் பிரசித்தி பெற்ற மாவட்டமான வயநாட்டில் ஒரு மிக துயரமான சம்பவம் நடந்திருக்கு. மிகப்பெரிய மண் சரிவுங்க, லேண்ட்ஸ்கேப்பிங் சொல்லுவாங்க பார்த்தீங்களா. ஒன்று இல்லை, ரெண்டு இல்லை, மூணு இடத்துல இருக்குங்க. நேற்று சாயந்தரம் சூரியன் அடங்குற முன்பு வரைக்கும் அவ்வளோ இயற்கையின் ரம்மியமான இடத்துல நானூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்களை வந்து வசிச்சுட்டு இருந்தாங்க. அதே இன்னைக்கு காலையில் சூரியன் உதிக்கிற நேரத்தில் அந்த இடம் வந்து அலங்கோலப்பட்டு நானூறு குடும்பங்களுக்கு என்ன ஆச்சு ஏது ஆச்சுன்னே தெரியாமல் அத்தனை குடும்பத்தில் இருக்கிற நண்பர்களும் உறவினர்களும் வந்து எங்கள் குடும்பத்துக்கு என்ன ஆச்சுன்னு பதறி போய் துடியாக துடிச்சிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வார்த்தைகளால் சொல்கிறதுக்கே இயலாதுங்க. ரெண்டு நாளாவே வயநாட்டில் செம்ம மழை வெளுத்து வாங்கிட்டு இருக்கு. இன்னைக்கு அதிகாலை ஒரு மணி அளவில் வந்து மேலப்பாடி இடத்துல வந்து நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு. மேலப்பாடியில் நிலச்சரிவு ஏற்பட்ட கொஞ்ச நேரத்திலேயே இந்த இடத்துக்கு கொஞ்சம் பக்கத்தில் இருக்கிற முண்டக்காய இடத்துல வந்து ரெண்டாவது நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு. உடனே மக்கள்லாம் சுதாரிச்சு கொண்டு, இப்போ என்ன டைம் நினைக்கிறீங்க, வெடிக்காலையில் ஒன்றரை இங்கே டைம். அந்த அதிகாலை ஒன்றரை மணிக்கு குழந்தை குட்டிங்களை எடுத்துக்கிட்டு அந்த மழையிலும் குளிரிலையும் இருட்டிலையும் சரிவெல்லாம் தாண்டி சூரல்மலை என்ற இடத்துல வந்து நிவாரண முகாமில் வந்து தஞ்சம் அடைஞ்சிருக்காங்க. மீதி இருக்கிற மக்கள் வந்து பொ தப்பிச்சோம் பொழைச்சோம்னு சொல்லிட்டு சூரல்மலையில் இருக்கிற முகாமில் வந்து தஞ்சம் அடைஞ்சாங்க. இயற்கை அவங்கள அங்கேயே நிம்மதியாக இருக்க விடலைங்க. வெடிக்காத்தால நாலு மணிக்கு முகாமில் தஞ்சம் இருந்த இடத்துல வந்து அங்கேயும் நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு. இவங்க கதியெல்லாம் என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு யாருக்குமே ஒன்றுமே தெரியலைங்க. எவ்வளோ பேர் உயிரோடு இருக்காங்க, எவ்வளோ பேர் இறந்துட்டாங்கன்னு ஒரு விவரம் தெரியலைங்க. போஸ்ட் ஏற்றுற வரைக்கும் அறுபத்தி மூணு பேரோட உடல்கள் எடுத்திருக்காங்க. இனி எத்தனை பேர் இறந்துருக்காங்கன்னா ஒரு விவரமும் தெரியலைங்க. உயிர் பலி எண்ணிக்கை வந்து இன்னும் உயரக்கூடும்னு சொல்லப்படுது. இவ்வளோ பெரிய தொடர் மண் சரிவுக்கு முக்கிய காரணம் என்னன்னு சொல்கிறாங்கன்னா, என்னால் அந்த இடத்துல மழை பெஞ்சிட்டு இருக்கிறதும், நேற்று சாயந்தரத்துலேருந்து அதி தீவிர மழை பெஞ்சிட்டு இருக்கிறதாவும், மலையிலேருந்து வந்த கட்டுக்கடங்காத காட்டாட்டு வெள்ளத்தால் இந்த மண் சரிவு ஏற்பட்டதுன்னு சொல்லப்படுது. அங்கே ஓடிட்டு இருந்த ஒரு பெரிய ஓடை போல இருக்கிற ஒரு ஆறு இப்போ எவ்வளோ பெருசு தெரியுமா இருக்காங்க. அலங்கோலம் பட்டு அந்த இடத்த பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ரொம்ப கோரமாக இருக்குது. முண்டக்காலத்தை கனெக்ட் பண்ணுற பாலத்தை எல்லாம் அடித்து இழுத்துட்டு போயிட்டு இருக்குங்க. அங்கே இப்போ மிச்சம் இருக்கிற மாட்டிக்கிற மக்களை வந்து கொண்டு வரத்துக்கு போகவும் முடியல, இந்த பக்கம் தாண்டவும் முடியல. ஏன்னா நடுவில் வந்து காற்றாட்டு வெள்ளம் ஓடுது, இருக்கிற பாலம் வந்து தண்ணியில் அடிச்சுட்டு போயிடுச்சு. நம்ம அரக்கோணத்துலேருந்து தேசிய பேரிடர் மீட்பு டீம் வந்து போயிட்டுருக்காங்க. அதாங்க என்டிஆர்எஃப் டீமே போயிருக்கு. அதே போல் வந்து ஆர்மிலேருந்து பயிற்சி பெற்ற இரநூறு வீரர்களுக்கு வந்து அங்கே இப்போ போயிட்டு இருக்காங்க. நேவிலேருந்து ஆளுங்க போயிருக்காங்க. ஏன்னா அந்த ஆற்றை கடந்து போகிறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு அவங்களும் போயிருக்காங்க. ஏர்ஃபோர்ஸ்லேருந்து ரெண்டு ஹெலிகாப்டர் வந்துருக்கு. இந்த ரெண்டு ஹெலிகாப்டர் வச்சு அங்கே மாட்டிட்டு இருக்கிறவங்க வந்து எப்படின்னா அங்கே இந்த பக்கம் வந்து இந்த பக்கம் கொண்டு வரத்துக்கு ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் ஹெலிகாப்டர் இறங்குற சூழ்நிலை வந்து ஹெலிகாப்டர் போய் மக்களை மீட்பதில் மிக சிக்கலான விஷயம் என்னென்னா, தொடர் மழையும் பனி மூட்டமும் அடிக்கிற காற்றும், இதனால் வந்து ஹெலிகாப்டர் வந்து தரை இறங்குறதுல வந்து மிகவும் சிரமப்படுறாங்க. நம்ம இந்த வீடியோ போஸ்ட் பண்ணுற நேரத்தில் மரண எண்ணிக்கை நூற்றி பத்து வரைக்கும் உயர்ந்திருக்கு. மூணு கிராமங்கள் வந்து சுவடே தெரியாமல் தரமட்டமாயிட்டு இருக்கு. இந்த மிகப்பெரிய மண் சரிவு வந்து பதினஞ்சு கிலோமீட்டர் வரைக்கும் நிலத்தை வந்து தரமட்டம் ஆகிடுச்சு.
இது வரைக்கும் கரைக்கு இக்கரைக்கு இருக்கிற பிரேதங்கள் மட்டும்தான் எடுத்திருக்காங்க. அக்கறைக்கு இன்னும் போகவே இல்லை. மரண எண்ணிக்கை நூற்றம்பதுலேருந்து இரநூறு தொடுன்னு கணக்கிடப்படுது. இந்த துயரமான நேரத்தில் வந்து இந்த நியூஸை சொல்லக்கூடாது. ஆனால் அரசாங்கம் அறிவித்த உதவித்தொகை வந்து சொல்லாமல் இருக்க முடியாது. இறந்தவங்களுக்கு வந்து ரெண்டு லட்சமும் காயமடைந்தவங்களுக்கு வந்து ஐம்பதாயிரம் வந்து அரசாங்கம் வந்து உதவித்தொகையாக வந்து அறிவிச்சிருக்கு. அங்கே நடக்கிற உடனுக்குடன் செய்தியை வந்து அப்பப்போ நம்ம சேனலில் வந்து அப்டேட் பண்ணுறேன் உங்களுக்காக.